Welcome to my channel. 10th standard தங்கங்களா செல்லுங்களா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? 10ஆம் வகுப்பு வந்துட்டு தமிழில் குவார்ட்டர்லி இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இயல் 3 4 வரைக்கும் நமக்கு இருக்குது. ஸோ குவார்ட்டர்லி கொஷின்ஸ் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இயல் 4 வரைக்கும் நமக்கு இருக்குது. நமக்கு வந்து இயல் கம்மி பண்ணியிருக்கனால ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் இதெல்லாமே கலெக்ட் பண்ணி தான் நான் மார்க் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பேஜ் நம்பர் 15 எடுத்துக்கோங்க. இதில் வந்துட்டு பலவுள் தெரிவினாக்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எல்லாமே இம்பார்ட்டன்ட். இதை ஃபுல்லாகவே நீங்கள் படிச்சுக்கோங்க. ஒன் மார்க் ஃபுல்லாகவே படிச்சுக்கோங்க. அடுத்து பேஜ் நம்பர் 16 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 16 வந்து பார்த்தீங்கன்னா குருவினால் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கொஷின், பலகை என்பதை தொடர்மொழியாகவும் பொதுமொழியாகவும் வேறுபடுத்தி காட்டுக. இது ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின். மின்னும் சிலம்பே மணிமே கலைவடிவே, இந்த கொஷின் வந்துட்டு ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின். அடுத்து தேர்டு கொஷின் இம்பார்ட்டன்ட். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சிறுவினால, சாரி, சிறுவினாலே வந்துட்டு 4 5மே இம்பார்ட்டன்ட். சரிங்களா? சொல் வளத்தை உணர்த்த உதவும் நெல் வகைகளின் பெயர்களை குறிப்பிடுக. அதே மாதிரி அதுக்கு மேலே இருக்கிற கொஷின் ஃபோர்த்து கொஷின் இம்பார்ட்டன்ட். சிறுவினால வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கொஷின் இம்பார்ட்டன்ட். அடுத்து வந்துட்டு புளியங்கன்று ஆழமாக நடப்பட்டுள்ளது, இதுபோல் இளம்பயிர் வகை ஐந்தின் பெயர்களை தொடரில் அமைக்க அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின். அடுத்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா நெடுவினால வந்து நாட்டு வளமும் சொல்வளமும் தொடர்புடையது என்பதை பாவாணர் வழி நின்று விளக்குக. இதுவும் ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின். சரிங்களா? அடுத்து இது மூணாவது கொஷின், புயலிலே ஒரு தோணி கதையில் இடம்பெற்றுள்ள வருணனைகளும் அடுக்கு தொடர்களும் ஒலிக்குறிப்புச் சொற்களும் புயலில் தோணி படும்பாட்டை இவ்வாறு விவரிக்கின்றன. இது ஒரு இம்பார்ட்டன்ட். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் 17ல் வந்துட்டு இந்த மொழிபெயர்ப்பு, இது கண்டிப்பாக வந்துட்டு ப்ரீவியஸ் இயர்லேயே இருக்குது, ஆனுவல்லையுமே இருக்குது. ஸோ இது வந்து ஃபஸ்ட்டில் இருக்கிற மொழிபெயர்ப்பு வந்துட்டு இம்பார்ட்டன்ட். ஸோ கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. அந்த பிழைகளை திருத்தி எழுதுக, இதையும் பார்த்துக்கோங்க. அடுத்து பேஜ் நம்பர் 18 எடுத்துக்கோங்க. 18ல் வந்து பார்த்தீங்கன்னா வினைமுற்றை வினையாளனையும் பெயராக மாற்றி தொடர்களை இணைத்து எழுதுக. இது ஒரு இம்பார்ட்டன்ட், 2 மார்க்கில் கேட்பாங்க. கொடுக்கப்பட்டுள்ள பாடலை படித்து நயம் பாராட்டுக. இந்த நயம் பாராட்டுக அப்படின்றதையும் இம்பார்ட்டன்ட் பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் 19ல் மொழியோடு விளையாடு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 1 மார்க்ஸ் எல்லாமே நீங்கள் படிச்சுக்கோங்க. என்ன பெயர்களை கண்டுபிடித்து தமிழ் எண்களில் எழுதுக அப்படின்னு சொல்லிட்டு இது வந்துட்டு ஒரு ஒன் டைம்ஸ் வந்துட்டு நீங்கள் ரீட் அவுட் பண்ணிக்கோங்க. இது வந்துட்டு இம்பார்ட்டன்ட், 1 மார்க்ஸில் வந்துட்டு மாறி மாறி கேட்கலாம். ஸோ அகராதியில் காண்க. இந்த அடவி, அவல், சுவல், செரு, பழனம், புறவு இதெல்லாம் வந்துட்டு இம்பார்ட்டன்ட். காட்சியை கண்டு கவினுருக எழுதுக அப்படின்னு சொல்லிட்டு இது ஃபஸ்ட் லெசனில் இருக்கிற இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதை கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் 20ல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படிப்பும் பயன்படுத்தும் இந்த கலைச்சொல் வந்துட்டு இதையும் படிச்சுக்கோங்க. இது வந்துட்டு இதுலேருந்து கண்டிப்பாக ஏதாவது 2 கேட்பாங்க. ஸோ வந்துட்டு இதை ஸ்கிப் பண்ண வேண்டாம். அடுத்து பேஜ் நம்பர் 21 எடுத்துக்கோங்க. தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் உறுப்பினர் சேர்க்கை இணைய வழி விண்ணப்ப பதிவு. இது வந்துட்டு ஒரு இம்பார்ட்டன்ட். இது வந்துட்டு 5 மார்க்கில் வந்து கேட்குறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. ஸோ அதை வந்துட்டு நீங்கள் படிச்சுக்கோங்க. அடுத்து இயல் 2.
இயல் 2 எடுத்துக்கோங்க. இயல் 2ல் வந்து பார்த்தீங்கன்னா, சொல்லும் பொருளும், இலக்கண குறிப்பு, இந்த பகுபத உறுப்பிலக்கணம் இதெல்லாம் வந்துட்டு ஒன் டைம் வந்துட்டு நீங்கள் ரீட் அவுட் பண்ணிக்கிறது நல்லது. சரிங்களா? புக்குள்ளேருந்து தான் நமக்கு கொஷின் வரும். ஸ்டேட் போர்டை பொறுத்த வரைக்கும் கவலைப்பட தேவையில்லை. நம்ம வந்துட்டு அதில் குறித்து கொடுக்குறத இம்பார்ட்டண்ட்டாக படிச்சுக்கோங்க. பேஜ் நம்பர் 37ல் வந்துட்டு பலவுள் தெரிக எல்லா 1 மார்க்ஸையும் படிச்சுக்கோங்க. குருவினாவை பொறுத்த வரைக்கும் நமக்கு உயிர் காற்று, காற்றுக்கு வரம் மரம், மரங்களை வெட்டி எரியாமல் நட்டு வளர்ப்போம். இது வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, பேஜ் நம்பர் 38ல் வந்துட்டு மூணாவது அஞ்சாவது கொஷின் இம்பார்ட்டன்ட் கொஷின். சரிங்களா? தமிழர்கள் வீசுகிற திசையை கொண்டு காற்றுக்கு எவ்வாறு பெயர் சூட்டினர், இது ஒரு இம்பார்ட்டன்ட். சிறுவினால வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு ரேர் தான். ஆனால் அந்த செகண்ட் கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா, உயிர்கள் உருவாகி வளர ஏற்ற சூழல் பூமியில் எவை எவையென பரிபாடல் வழி அறிந்தவற்றை குறிப்பிட, இது ஒரு இம்பார்ட்டன்ட். நெடுவினால வந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 2 கொஷின் இம்பார்ட்டன்ட். ஸோ வந்துட்டு இதை நல்லா படிச்சுக்கோங்க. பேஜ் நம்பர் 39 எடுத்துக்கோங்க. 39 கொடுக்கப்பட்டுள்ள இரு சொற்களை பயன்படுத்தி ஒரு தொடர் அமைக்க. இந்த டேர்ம் அப்படியே நீங்கள் படிச்சுக்கோங்க. சரிங்களா? மொழிபெயர்க்க இதை வந்து படிச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு லெசனில் தான் இம்பார்ட்டன்ட், நிறையா டிஸ்ட்ரிக்டில் ரிப்பீட்டடாக கேட்டது. இதை ஒன்ஸ் நீங்கள் பார்த்துக்கோங்க. அடுத்து பேஜ் நம்பர் 40 இந்த வாழ்த்து மடல், இந்த கடிதம் வந்துட்டு கட்டாயம் படிச்சுக்கோங்க. மாவட்ட அளவில் நடைபெற்ற மரம் இயற்கையின் வரம் எனும் தலைப்பிலான கட்டுரை போட்டியில் வெற்றி பெற்று முதல் பரிசு பெற்ற தோழனை வாழ்த்தி மடல் எழுதுக. இது ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின். சரிங்களா? அடுத்து பேஜ் நம்பர் 41 எடுத்துக்கோங்க. இது எல்லாமே 1 மார்க்ஸ் தான். இந்த காட்சியை கண்டு கவிஞராக ஒரு தடவை பார்த்துக்கோங்க, அது வந்து இம்பார்ட்டன்ட். ஸோ இது ஹாஃப் இயர்லி குவார்டர்லியில் வந்துட்டு கேட்ட ஒரு ரிப்பீட்டட் கொஷின். அடுத்து பேஜ் நம்பர் 42 இந்த படிப்போம் பயன்படுத்துவோம், இந்த கலைச்சொல் வந்துட்டு இதையும் நீங்கள் படிச்சுக்கோங்க. அடுத்து இயல் 3. இயல் 3 பொறுத்த வரைக்கும் பலவுள் தெரிக வந்துட்டு எல்லாமே படிச்சுக்கோங்க. பேஜ் நம்பர் 61. பேஜ் நம்பர் 62ல் வந்து பார்த்தீங்கன்னா, விருந்தினரை மகிழ்வித்து கூறும் முகமன் சொற்களை எழுதுக. இது ஒரு இம்பார்ட்டன்ட், வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது கொஷின் இம்பார்ட்டன்ட். அடுத்து அஞ்சாவது கொஷின் இம்பார்ட்டன்ட். சிறுவினால வந்துட்டு ஃபஸ்ட்டு ரெண்டுமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இம்மையிலும் விருந்தோம்பல் குறித்து புறநானூற்று பாடல் தரும் செய்தியை எழுதுக. இது ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின். அடுத்து நெடுவினால பார்த்தீங்கன்னா, அன்னமயா என்னும் பெயருக்கு அவரின் செயலுக்கு உள்ள பொருத்தப்பாட்டினை கோபல்லபுரத்து மக்கள் கதை பகுதி கொண்டு விவரிக்க. இது ஒரு இம்பார்ட்டன்ட். ஸோ கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. பேஜ் நம்பர் 63 எடுத்துக்கோங்க. 63ல் வந்துட்டு மொழிபெயர்க்க, இது வந்து ஒரு இம்பார்ட்டன்ட், இதையும் பார்த்துக்கோங்க. பேஜ் நம்பர் 64ல் வந்து பார்த்தீங்கன்னா கடிதம் எழுதுக. இது ஒரு இம்பார்ட்டன்ட் கடிதம், இது நல்லா படிச்சுக்கோங்க. உணவு விடுதி ஒன்றில் வழங்கப்பட்ட உணவு தரமற்றதாகவும் விலை கூடுதலாகவும் இருந்தது குறித்து உரிய சான்றுகளுடன் உணவு பாதுகாப்பு ஆணையருக்கு கடிதம் எழுதுக. இது ஒரு இம்பார்ட்டன்ட். அப்புறம் வந்துட்டு நயம் பாராட்டுக, இதை படிச்சுக்கோங்க.
இதில் இருக்கிற 1 மார்க்ஸை வந்துட்டு ஒன்ஸ் வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ ஒரு மார்க்கை நமக்கு வந்துட்டு அதிகமாக 1 மார்க்ஸ் தான் நமக்கு வந்துட்டு மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். ஸோ வந்துட்டு எதையும் ஸ்கிப் பண்ண வேண்டாம். பேஜ் நம்பர் 64 வந்துட்டு காட்சியை கண்டு கவினுறுக, இது ஒரு இம்பார்ட்டன்ட். அகராதியில் கண்டு பொருள் எழுதுக, இதையும் படிச்சுக்கோங்க. இந்த ஊன் உன் திணை திணை இது வந்துட்டு டிஃப்ரென்ஸ் வந்து படிச்சுக்கோங்க. அடுத்து பேஜ் நம்பர் 65 வந்து பார்த்தீங்கன்னா படிப்போம் பயன்படுத்தும் இந்த கலைச்சொல், இதை எதையுமே நீங்கள் ஸ்கிப் பண்ணக்கூடாது. ஜஸ்ட் நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட நீங்கள் கம்யூனிகேட் பண்ணுற மாதிரி நீங்கள் படிச்சுட்டே கிளாஸில் வந்துட்டு படிக்கலாம், இல்லை வீட்டில் படிக்கலாம். ஸோ வந்துட்டு 1 மார்க்ஸ் வந்துட்டு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், படிச்சுக்கோங்க. அடுத்து திருக்குறள் பேஜ் நம்பர் 70 எடுத்துக்கோங்க. குருவினால் வந்து பார்த்தீங்கன்னா நச்சப்படாதவன் செல்வம் இத்தொடரில் வண்ணமிட்ட சொல்லுக்கு பொருள் தருக. இது ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின். அடுத்து ரெண்டாவது கொஷின், இவ்வுலகம் நமக்கு உரிமை உடையதாக வேண்டும் என்றால் நாம் செய்ய வேண்டியதை எழுதுக. இது ஒரு இம்பார்ட்டன்ட். சிறுவினால் வந்து பார்த்தீங்கன்னா வேலோடு நின்றான் இடு என்றது போலும் கோளோடு நின்றான் இரவு. இது ஒரு இம்பார்ட்டன்ட். சிறுவினால கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. அவ்வளோதான். ரொம்பவே வந்துட்டு செலக்ட் பண்ணி தான் மார்க் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் எதையும் ஸ்கிப் பண்ணாமல் படிங்க. பேஜ் நம்பர் 87 குருவினால் வந்து பார்த்தீங்கன்னா 2 கொஷின். மொழிபெயர்ப்பின் பயன் குறித்து எழுதுக. அமர்ந்தான் பகபத உறுப்பிலக்கணம் தருக. இது ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின். குருவினா 1 மார்க்ஸ் வந்துட்டு எப்பவும் போல் எல்லாமே படிச்சுக்கோங்க. பேஜ் நம்பர் 88 சிறுவினால் வந்து பார்த்தீங்கன்னா மன்னன் இடைக்காடனார் என்ற புலவருக்கு சிறப்பு செய்தது எது, விளக்கம் தருக. இது இம்பார்ட்டன்ட். செகண்ட் கொஷின் இம்பார்ட்டன்ட். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாவது கொஷின் இம்பார்ட்டன்ட். நெடுவினால வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அடுத்து செகண்டு. இது வந்துட்டு அந்த கற்கை நன்றே கற்கை நன்றே, இது வந்து இம்பார்ட்டன்ட், வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இறைவன் புலவர் இடைக்காடன் குரலுக்கு செவிசாய்த்த நிகழ்வை நயத்துடன் எழுதுக. இதுவும் ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின், பார்த்துக்கோங்க. அடுத்து இதில் இருக்கிற மொழிபெயர்ப்பையும் பார்த்துக்கோங்க. பேஜ் நம்பர் 89 சரிங்களா? அடுத்து 89 வந்து பார்த்திங்கன்னா எழுவாயை செழுமை செய்க. இதுவும் ஒரு இம்பார்ட்டன்ட் 1 மார்க்ஸில் பார்த்துக்கோங்க. அடுத்து பேஜ் நம்பர் 90 வந்து பார்த்திங்கன்னா நூலக உறுப்பினர் படிவம். இது வெரி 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 இம்பார்ட்டன்ட், இதை கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. அடுத்து பேஜ் நம்பர் 91 வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே நமக்கு இம்பார்ட்டன்ட் தான். நமக்கு 1 மார்க்ஸ் எல்லாமே, இது எதையுமே நீங்கள் ஸ்கிப் பண்ண வேணாம். அகராதியில் காண்க, இதுவும் இம்பார்ட்டன்ட். காட்சியை கண்டு கவினுறுக, இதுவும் ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின் சரிங்களா? அடுத்து பேஜ் நம்பர் 90 வந்து பார்த்திங்கன்னா இதுவும் ஒரு இம்பார்ட்டன்ட். பள்ளியில் நான் வீட்டில் நான், இது கண்டிப்பாக வந்துட்டு இது கேட்குறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ வந்துட்டு நிறைய டிஸ்ட்ரிக்டில் கொஷின் பேப்பரில் இருக்குது. ஸோ வந்துட்டு ஆனுவலில் கூட கேட்டிருக்காங்க. ஸோ வந்துட்டு இதுவும் ஒரு இம்பார்ட்டன்ட் 1 மார்க்ஸ். இதெல்லாமே படிச்சுக்கோங்க. நம்ம இயல் 4 வரைக்கும் தான் நமக்கு தமிழை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். எல்லோரும் நல்லா எழுதுங்க எக்ஸாமுக்கு. All the best. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.